வணக்கம் friends, welcome to Tamil Health and Beauty. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் சேர்த்து கிளிக் பண்ணிருங்க. நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
பண்டிகை காலங்களில் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ், குழந்தைங்க எல்லாருமே வந்து mehndi போடுவோம் இல்லையா? அப்போ சில லேடிஸ்க்கு வந்து சரியாக கலர்ஸ் பிடிக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன பண்ணால் நமக்கு வந்து நல்ல கலர் டிசைனும் ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். டிப்ஸ் நம்பர் ஒன், இதில் என்ன பண்ணணும்னா நம்ம டிசைன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோகோனட் ஆயிலோ இல்லை நம்ம நல்லெண்ணெயோ ஒரு டூ ட்ராப்ஸ் எடுத்துட்டு கையில நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நீங்க டிசைன் போடுங்க, நல்லா சூப்பராக கிடைக்கும் ரிசல்ட் வந்து. ஓகே, டிப்ஸ் நம்பர் டூ, இதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு டிசைன் போட்டுட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது அதை ட்ரை பண்ண விடுங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒன் ஹவர்லயோ இல்லை ஹாஃப் ஹவர்லயோ அதை க்ளீன் பண்ணிடுறாங்க. அப்படி பண்றதுனாலதான் அவங்களுக்கு டிசைன் வந்து வேகமா மங்கிடுது. சரிங்களா? நீங்க கண்டிப்பா டூ ஹவர்ஸ் பண்ணுங்க, கண்டிப்பா டிசைன் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். டிப்ஸ் நம்பர் த்ரீ, இப்போ நீங்க கிளீன் பண்றதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா லெமன் பிளஸ் சுகர், லெமன் ஜூஸும் சுகரும் எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க, ஒரு பஞ்சு, அதை எடுத்துட்டு அந்த mehndi design மேல அதை அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தொட்டு அப்ளை பண்ணுங்க அந்த டிசைன் மேல. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? டிப்ஸ் நம்பர் ஃபோர், இதுல வந்து நம்ம நார்மலா வந்து வாட்டர்ல வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்படி பண்ணாம இதை நீங்க கையில அந்த டிசைனை ஃபுல்லா கிளீன் பண்ணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுல கடுகு எண்ணெயோ இல்ல விக்ஸையோ எடுத்து நல்லா அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா பாருங்க, டிசைன் ரொம்ப நாளைக்கு இருக்கும். டிப்ஸ் நம்பர் ஃபைவ், இதுல என்னன்னா கிராம்பு இருக்கு இல்லைங்களா, கிராம்பை வந்து ஒரு ஏழு எட்டு கிராம்பை எடுத்துட்டு வாணலியில போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வறு வறுங்க. வறுத்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து நல்லா புகை ஸ்மெல் வரும் இல்லையா, அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அந்த ஸ்மெல்ல மேல நம்ம கையை வைங்க. அந்த ஸ்மெல் பட்டு அந்த மெஹந்தியோட டிசைன் கலர் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கிட்ட இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? இந்த டிப்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெஸ்ட் ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.